கோயம்பேடு சந்தையில் தக்காளி விலையில் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஆந்திராவிலிருந்து வரத்து அதிகரிப்பால் தக்காளி விலை பாதியாக குறைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சண்முகப்பிரியன் இணைகிறார். சண்முகப்பிரியன், விவரங்கள்.
கடந்த சில நாட்களாகவே சென்னை கோயம்பேடு மொத்த சந்தைக்கு காய்கறிகளுடைய வரத்து என்பது குறைந்ததன் காரணமாக அத்தியாவசிய உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய தக்காளி, கேரட், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், அவரைக்காய் போன்ற வகைகளுடைய விலை என்பது மிக கணிசமாக அதிகரித்திருந்தது. அதிலும் குறிப்பாக தக்காளியுடைய விலை என்பது நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. கோயம்பேடு மொத்த சந்தைக்கு வரக்கூடிய வரத்துகள் என்பது தென் மாநில தென் மாவட்டங்கள்ல இருந்தும் பிற மாநிலங்கள்ல இருந்தும் வந்து கொண்டிருந்தன. அதிலும் சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக, தொடர்ந்து பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக அந்த விளைச்சல் பாதிப்பின் பாதிப்பினால் கோயம்பேடு மொத்த சந்தைக்கு தக்காளியுடைய வரத்து என்பது மிக கணிசமாக குறைந்திருந்ததனால் விலை என்பது அதிகமாக விற்கப்பட்டு வந்திருந்தது. மொத்த விற்பனை விலையிலேயே கிலோ ஒன்று எழுபது ரூபாய் வரை எண்பது ரூபாய் வரையிலும் நேற்று தினம் விற்பனை செய்யப்பட்டிருந்த நிலையில்தான் இன்றைய தினம் கோயம்பேடு மொத்த சந்தைக்கு ஆந்திர மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரத்து என்பது கணிசமாக அதிகரித்திருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்திருக்காங்க. இதன் காரணமாக கோயம்பேடு மொத்த சந்தையில் தக்காளியுடைய விலை என்பது சரிபாதியாக குறைந்திருக்கிறது. நேற்றைய தினம் கிலோ எழுபது முதல் எண்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நாற்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதன் எதிரொலியாக சென்னை இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய சில்லறை விற்பனையிலும் இன்றைய தினம் தொடங்கி தக்காளியுடைய விலை என்பது படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வியாபாரிகள் தெரிவித்திருக்காங்க. குறிப்பாக கோயம்பேடு மொத்த சந்தையில் இருந்து காய்கறி மற்றும் காய்கறிகளை கொள்முதல் செய்து சென்னையில் இருக்கக்கூடிய பிற பகுதிகளில் சென்று சில்லறை விற்பனைக்கு வியாபாரிகள் விற்பனை செய்து வருவாங்க. இதன் காரணமாக கோயம்பேடு மொத்த சந்தையில் விற்கப்படக்கூடிய விலையை விட சில்லறை விற்பனையில் விலை என்பது சற்று அதிகமாக இருந்து வந்திருந்தது. நேற்றைய தினமே கோயம்பேடு மொத்த சந்தையில் எண்பது ரூபாய்க்கு விற்கப்பட்டிருந்தாலும் சில்லறை விற்பனையில் நூறு ரூபாய் வரை தக்காளி விற்பனை செய்யப்பட்டிருந்தது. இன்றைய தினம் தக்காளியுடைய வரத்து ஆந்திராவிலிருந்து அதிகமாக வந்திருக்கக்கூடிய காரணத்தினால கோயம்பேடு மொத்த சந்தையில் தக்காளியானது கிலோ நாற்பத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதால் இதன் தொடர்ச்சியாகவே சென்னையில் இருக்கக்கூடிய பிற பிற பகுதிகளில் சில்லறை விற்பனை விலை என்பது கணிசமாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் வியாபாரிகள் தகவல் தெரிவித்திருக்காங்க. இதே போன்று தக்காளியுடைய விலை குறைந்திருந்தாலும் கேரட், பீன்ஸ் போன்ற மற்ற காய்கறிகளுடைய விலை என்பது அதே நிலையில் நீடிப்பதாகவும் வியாபாரிகள் தெரிவித்திருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.